ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கமயுக பிராமண வாழ்க்கையின் முக்கியமான குணம் மற்றும் காரியம். தன்னுடைய தற்சமயத்து சங்கமயுக பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தன்னுடைய விசேஷமாகிய அதாவது முக்கிய குணம் மற்றும் காரியத்தை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அந்த குணம் மற்றும் காரியம் வேறு எந்த யுகத்திலும் இருக்க முடியாது. அது எந்த விசேஷ குணம்னு கேட்குறாங்க. அது ஞானம் நிறைந்த நிலை. மாஸ்டர் ஞானக்கடல் மற்றும் காரியம், அதாவது உலக சேவாதாரி, அதாவது இறை சேவை செய்பவங்க. இரண்டு விசேஷங்களையும் நிரந்தரமாக நினைவில் வைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நாங்கள் உலக சேவகர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லவும் செய்கிறீங்க. உலக சேவனுடைய விளக்கம் என்ன? யாரை உலக சேவகன் அப்படின்னு சொல்ல முடியும்? யாருடைய லட்சணம் என்னவாக இருக்கும்? லட்சியமாக என்ன இருக்குது மற்றும் பிராப்தி என்ன ஆகுது? உலக சேவாதாரி அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சேவை செய்பவரின் லட்சணமாக உலகை தன்னுடைய சேவை மூலமாக சம்பன்னமானதாக மற்றும் சுகமானதாக ஆக்கணும். இதுதான் எப்பொழுதுமே இருக்குது. எதிலிருந்து சம்பன்னமாக்கணும்? எது இல்லையோ அதிலிருந்து, அதாவது ஈஸ்வரிய சுகம், சாந்தி மற்றும் ஞான செல்வத்தினால், அனைத்து சக்திகளினால் அனைத்து ஆத்மாக்களை யாசிக்கும் நிலையிலிருந்து அதிகாரியாக ஆக்குவது. ஏன்னா உலக சேவாதாரி எப்பொழுதும் நன்மை பயக்கும் மற்றும் இரக்கம் நிறைந்த பார்வையினால் அனைவரையும் பார்க்குறாங்க. ஆகினால உலகை மாற்றம் செய்தே தான் ஆகணும் அப்படிங்கிற இதே லட்சியம் இருக்குது. இதே ஆர்வம் மற்றும் ஈடுபாடு இரவு பகலாக இருக்குது. சேவாதாரியினுடைய லட்சணமாக என்ன தென்படும் கேட்குறாங்க பாபா. சேவாதாரி தன்னுடைய ஒவ்வொரு வினாடி, எண்ணம், வார்த்தை மற்றும் காரியம், உறவு நெருக்கத்தை சேவையிலேயே ஈடுபடுத்துவாங்க. சேவாதாரி சேவை செய்வதற்காக விசேஷமாக நான்கு மணி நேரம் மற்றும் ஆறு மணி நேரத்துக்காக சேவாதாரி அப்படின்னு நிச்சயம் செய்வது கிடையாது. ஒவ்வொரு அடியிலும் களைப்பில்லா சேவையை செய்து கொண்டிருப்பாங்க. அவர் பார்ப்பதில், நடந்து கொள்வதில், உணவு அருந்ததில் அனைத்திலும் சேவை நிரம்பியதாக இருக்கும். முக்கிய சேவையின் சாதனமான நினைவு, உள் உணர்வு, பார்வை மற்றும் செயல், இந்த அனைத்து விதத்தினாலும் சேவையில் முழுமையாக ஈடுபட்டு இருப்பாங்க.
நினைவு மூலமாக அனைத்து ஆத்மாக்களை சக்தி ஸ்வரூபமாக ஆக்குவாங்க. உள் உணர்வு மூலமாக வாயுமண்டலத்தை தூய்மையாக மற்றும் சக்திசாலியாக ஆக்குவாங்க. பார்வை மூலமாக ஆத்மாக்களுக்கு தன்னுடைய மற்றும் தந்தையினுடைய சாட்சாத்காரத்தை செய்விப்பாங்க. காரியம் மூலமாக உயர்ந்த காரியம் செய்வதற்காக தன்னைத்தானே பொறுப்பாளராக ஆக்கி தைரியமூட்டுவதற்கான தூண்டுதலை செய்விப்பாங்க. அந்த மாதிரியான சேவாதாரி தன்னுடைய இரவு பகலினுடைய ஓய்வையும் தியாகம் செஞ்சு சேவையிலேயே ஓய்வை அனுபவம் செய்வாங்க. நீங்கள் அந்த மாதிரியான சேவாதாரியான்னு கேட்குறாங்க. சேவாதாரியினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய மற்றும் சம்பந்தத்தில் வரக்கூடிய ஆத்மாக்கள் அவருடைய நெருக்கம் மற்றும் துணை மூலமாக சீத்தலம் மற்றும் சக்தி சாந்தியின் நீர் ஊற்றின் கீழே அமர்ந்திருக்கிறேன் அப்படி அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. மேலும் ஏதாவது ஆதரவையும் மற்றும் தனக்கென்று ஒரு இடத்தினுடைய பிராப்தியின் அனுபவம் செய்வாங்க. அந்த மாதிரி சேவாதாரியினுடைய எண்ணம் மற்றும் சுப பாவனை, சுப விருப்பங்கள் சூரியனுடைய கிரணங்கள் மாதிரி நாலாபுறங்களிலும் பரவும். எப்படி சேவாதாரிகளுடைய சட சிலைகள் அற்ப காலத்துக்காக அற்ப காலத்தினுடைய விருப்பங்களை நிறைவேற்றுது, அந்த மாதிரி சைத்தன்ய உயர்ந்த சரித்திரம் நிறைந்த சேவாதாரி நிரந்தரமாக அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுறாங்க. ஆகவே காமதேனு அப்படின்னு வர்ணிக்கப்படுறாங்க. எப்படி ஏதாவது ஒரு சுரங்கம் நிரம்பி இருக்குது அப்படின்னா எவ்வளவு விரும்புகிறீங்களோ அவ்வளோ தன்னை நிரப்பிக்க முடியும். எல்லைக்கு உட்பட்ட சுரங்கத்தில் இன்னும் விசேஷம் இருக்கும். எல்லைக்கு உட்பட்ட சுரங்கத்திலிருந்து ஒரு பொருள் கிடைக்கிது. ஆனால் இது விசித்திரமான சுரங்கம், இதிலிருந்து யாருக்கு என்ன வேணுமோ அது கிடைக்க முடியும். அந்த மாதிரியான சேவாதாரி துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சுலபமாகவே லட்சியத்தினுடைய அனுபவத்தை செய்விப்பாங்க. எப்பொழுதும் முகம் மலர்ந்து எப்பொழுதும் திருப்தியாக இருப்பதற்கான வரதானம் சேவாதாரிக்கு இயல்பாகவே பிராப்தியாகுது. ஏன்னா ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் வேறு வேறான பங்கு இருக்குது அப்படின்னு அவர் தெரிந்திருக்கிறார். கதாபாத்திரத்தின் எந்த விதமான பங்கையும் பார்த்து அதிருப்தியாக இருக்க மாட்டார். அந்த மாதிரியான சேவாதாரியின் மனதிலிருந்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக மற்றும் திருப்தியாக இருப்பதற்கான பாடலாக எது வெளியாகும்னு கேட்குறாங்க பாபா. ஆகா பாபா ஆகா, என்னுடைய பங்கு, மேலும் ஆகா இனிமையான நாடகம். இப்பொழுது அவரே இந்த மனதின் பாடலை தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார். அதனால்தான் அனைத்து ஆத்மாக்களும் இப்பொழுதும் மேலும் முழு கல்பத்திலும் அவருக்கு ஆஹா ஆஹா அப்படின்னு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. அந்த மாதிரியான சேவாதாரி எப்பொழுதும் வெற்றி மாலை அணிந்தவராக இருப்பாங்க. வெற்றி இயல்பான அதிகாரம் என்ற இதே நிச்சயம் மற்றும் போதையில் இருப்பாங்க. எப்பொழுதும் சம்பன்னமானவராக மற்றும் தந்தையின் நெருக்கத்தை அனுபவம் செய்வாங்க. இதுதான் சேவாதாரிகளுடைய பிராப்தி. அந்த மாதிரியான லட்சியம், லட்சணம் மற்றும் பிராப்தியை அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா.
எப்போ பிராமண வாழ்க்கையின் விசேஷமான காரியமே இதுதான் அப்படின்னா தன்னுடைய காரியத்தை யதார்த்த முறையில் செய்து கொண்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஒன்று தந்தை மேல் இருக்கும் அன்பின் காரணமாக செய்வது, இன்னொன்று கடமையை நிறைவேற்றுவது. அப்படி இரண்டையும் செய்பவர்களாக இருக்கீங்களா அல்லது கூறுபவர்களாக மட்டும் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. கூறுபவர்களாக மட்டும் இல்லையே, கூறுபவர்களாக அன்றி செய்பவர்களாக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க. சேவாதாரிகளுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க. நல்லது. அந்த மாதிரி இரவு பகலாக சேவையிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு, சம்பன்னமாகி அனைவரையும் சம்பன்னம் ஆக்குபவர்களுக்கு, அனைத்து சொரூபத்தினால் ஆல்ரவுண்டு சேவை செய்பவர்களுக்கு, எப்பொழுதும் அனைவருக்காகவும் நன்மை மற்றும் இரக்கம் நிறைந்த பாவனை வைப்பவர்களுக்கு, அந்த மாதிரியான விசேஷ சேவாதாரிகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.